நான் 50 லட்சம் வந்துட்டேன் சார், 50 லட்சத்துலேருந்து என்னால் 1 கோடிக்கு போக முடியுமா? இந்த கேள்வி ஒரு சந்தேக டோனில் கேட்கப்படுற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும்போது என் மைண்டில் என்ன தோணும் தெரியுமா? இவர் ஏன் இப்படி கேட்குறாரு? இவர் நிச்சயமாக போவாரே, போக முடியுமே, இவர் இந்த கேள்வியை கேட்கவே கூடாதே அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்டில் ஓடக்கூடிய விஷயமா இருக்கும். பல தருணங்களில் உடனடியாக உங்களால் நிச்சயமாக முடியும்னு நான் பதில் கூட எழுதுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்ததுனாக்கா இந்த வீடியோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி Ask Milestones to Wealth Anythingல எங்கிட்ட நீங்கள் என்ன கேள்வியாக இருந்தாலும் கேட்கலாம். 1 கோடி ரூபாய் இலக்கை எட்டுவது பற்றி. இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு, கடன் வாங்கி INVEST பண்ணலாமா சார்? ஒரு ஃப்ரெண்டு சமீபத்தில் வந்தார். இப்போல்லாம் நான் நிறைய ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். சரி, அதுக்கான கேபிட்டல் எங்கே அப்படின்னு கேட்டேன். என் ஒய்ஃப் வேலையை விட்டாங்க, அப்போ அவங்க பிஎஃப் பணம் திரும்பி வந்துருச்சு, அவள்கிட்ட இந்த லோன் வாங்கி நான் இப்போ நிறைய ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படின்னார். என்ன மாதிரி ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை, நான் ஆப்ஷன்ஸ் பண்ணுறேன், ஷேர்ஸை டெலிவரிக்கு எடுத்து கூட வாங்கி விற்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ எல்லா வகையான ட்ரேடிங்கும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். சரி, அவங்களுக்கு என்ன கொடுப்பீங்க உங்கள் ஒய்ஃபுக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லை, அவருக்கு மந்த்லி பேங்க்கில் என்ன உண்டோ அதை நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், ஒருவேளை இந்த பணத்தை நீங்கள் இழந்துட்டீங்கன்னா அவங்களுக்கு எப்படி இதை திருப்பி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, அது பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. அவருடைய ஒய்ஃப் அவங்களுடைய ஃபைனான்சியல் செக்யூரிட்டிக்காக ஏற்படுத்தின பிஎஃப் பணத்தை அவங்கள்ட்டேருந்து லோன் வாங்கி இவர் ஸ்பெகுலேட் பண்ணுறார், சூதாடி அதில் நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறாரு. நான் ஒய்ஃப்னு சொன்னது நிறைய பேருக்கு பேரண்ட்ஸாக கூட இருக்கலாம், சிப்ளிங்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ட்ரேட் பண்ணணுன்ற அந்த ஆர்வத்தில் எத்தனையோ பேர் இன்றைக்கி தெரிஞ்சவங்க கிட்டலாம் காசு வாங்கி அதை ட்ரேடிங்கில் யூஸ் பண்ணுறாங்க. ட்ரேடிங் ஒர்க் அவுட் ஆகலைன்னா இந்த பணம் போயிடும். இந்த பணம் மட்டும் போகாது, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பும் கெட்டு போயிடும். ஆனாலும் ட்ரேட் பண்ணணுங்கிற அந்த ஆர்வம் எப்படியெல்லாம் பீப்புளை டெஸ்பரேட் ஆக்கி எப்படியாவது காசை வாங்கி ஏதாவது செய்ய செய்யுது அப்படிங்கிறத இந்த இடத்துல பாருங்க. சரி, இது known related parties, friends and relatives அவங்கள்ட்ட வாங்குறது ஒரு வகை. வெளியில லோன் வாங்கி ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏதாவது ஒரு டிப்பு கிடச்சதுன்னா அதை உடனே வாங்கணும்னா என்ன பண்ணுறாங்க, உடனே ஒரு லோன் போட்டுடுறாங்க. லோன் போட்டு INVEST பண்ணுறாங்க. INVEST பண்ணணும், ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் எப்படியாவது பணத்தை திரட்டணுன்ற ஒரு நோக்கம் அவங்க மைண்டில் வந்துடுது. அந்த பணத்தை திரட்டுறதுக்கு லோன் ஒரு வழியாக தெரிகிறது. உடனே இதை செஞ்சாகணும். ஆனால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணால் நமக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்கும், நாம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கட்டணும், நாம் கட்டுற இன்ட்ரெஸ்ட்டுக்கு வர்ற ரிட்டர்ன் ஒர்த்தா, ஒருவேளை ரிட்டர்ன் வராமல் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா நம்மளால் என்ன மாதிரியான ஒரு சொல்யூஷனை பணம் கட்டுறதுக்கு ஏற்படுத்த முடியும்? நமக்கு ஏதாவது பின்புலம் இருக்கா, பேக்கிங் இருக்கா, சொத்து இருக்கா, கேஷ் இருக்கா, எதையுமே யோசிக்கிறது இல்லை. ஸோ இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா, பிஎல் வாங்கி ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறாங்க. எங்கே லோன் கிடைக்குமோ அங்கே லோன் வாங்கி ட்ரேடிங்கில் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க எதை பேஸ் பண்ணி இதை செய்கிறாங்கன்னா, தங்களுடைய ட்ரேடிங் ஸ்கில் மேலே அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. என்னால் ஏர்ன் பண்ணிட முடியாது, வட்டி எவ்வளோ வந்தாலும் நான் கட்டுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. நான் இந்த இடத்துல அவங்க நம்பிக்கையை கொஸ்டின் பண்ணல. நான் கொஸ்டின் பண்ணுறது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு. ஃபெயில் ஆனால் உங்களால் எப்படி அதுலேருந்து மீள முடியும்? ஏன்னா மார்க்கெட் எல்லாரையுமே ஒரு நாள் போட்டு பார்த்துரும். அன்னைக்கு ஒரு ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருந்தாரு, நாம் பார்க்கக்கூடிய பெரிய பெயர்களில் மார்க்கெட்டில் 2 பேர் பாம்பே பீப்புள், அதானி குரூப் ஷேரில் பெரிய பொசிஷன் வச்சுருந்தாங்க, எக்கச்சக்க பணம் பண்ணாங்க அப்படின்னாரு. இந்த கிரைசிஸ் வந்தப்போ கேட்டேன், என்ன பண்ணாங்க அப்படின்னு. பண்ணதுக்கும் மேலே விட்டுட்டாங்க அப்படின்னாரு. நான் சொல்கிற பெயர்கள்லாம் சாதாரண பெயர்களில் மிக மிக பிரபலமான பெயர்கள். எல்லாராலையும் ட்ரேடிங்கில் சக்சீட் ஆக முடியாது. ஃபெயிலியர் வரும்போது எப்படி அதிலிருந்து தப்பிக்கணும்னு தெரியறது ட்ரேடிங்கில் ரொம்ப முக்கியமானது. ஃபெயிலியருக்கு ஜஸ்ட் பிஃபோர் that தப்பிக்கணும். 99% ஆஃப் ட்ரேடர் தப்பிக்கிறது இல்லை, மாட்டிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சொந்த காசை வச்சு பண்ணீங்கன்னாக்கா போனதோட போயிடும். ஆனால் கடன் வாங்கி பண்ணீங்கன்னா இருக்கிறதுக்கும் மேலே போயிடுது. You lose more than you have. அப்போது உங்கள் மேலே வரக்கூடிய அந்த ப்ரெஷர், அழுத்தம் ரொம்ப ரொம்ப அதிகம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய சம்பவங்கள் வருது. ட்ரேடிங் லாஸ்னால குடும்பங்கள் அடையக்கூடிய பிரச்சனைகள் என்ன மாதிரி பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப கோர சம்பவங்கள்லாம் இந்த ட்ரேடிங்னால நடக்குது. ஆனால் இந்த சம்பவங்களுக்குள்ளே போய் பாருங்க, கடன் வாங்கி ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. இது இன்னைக்கு வந்த ஒரு விஷயம் இல்லைங்க. காலகாலமாக கடன் வாங்கி ட்ரேட் பண்ணுறவங்க நஷ்டம் அடையும் போது இதுதான் அவங்களுடைய விதி. ஏன்னா ட்ரேடிங்கில் திடீர்னு ஒரு கிரைசிஸ் வரும். அன்னைக்கு நம்ம திருப்பி காசு போடணும். காசு இல்லாமல் தானே கடன் வாங்கி நம்ம INVEST பண்ணுறோம் அல்லது ட்ரேட் பண்ணுறோம். அப்போ அன்னைக்கு திருப்பி காசு கொண்டு வரணும்னா எங்கேருந்து வரும்? மறுபடியும் கடன் வாங்க முடியாது. அப்போது பொசிஷனை க்ளோஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை வந்துடும். விற்றுட்டு லாஸை ஸ்கொயர் அப் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு வந்துடும். லாஸ் எங்கேருந்து ஸ்கொயர் அப் ஆகுது? அந்த கடன் காசுலேருந்து ஸ்கொயர் அப் ஆகுது. அல்லது அதுக்கும் மேலே லாஸ் பண்ணுறீங்க, அதை மீட் பண்ணுறதுக்கே சிரமப்பட வேண்டியிருக்கு. இதுதான் ட்ரேடிங்கில் 99% பீப்புளுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ ரெண்டு விதமான கடன்கள் சொன்னேன். ஒன்று, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டை வாங்கி உறவையும் கெடுத்துட்டு பணத்தை இழக்கிறது. இன்னொன்று, கடன் வாங்கி ட்ரேட் பண்ணி லைபிலிட்டி கிரியேட் பண்ணிடுறது. இப்போ நம்ம ஒரு மூணாவது வகையான கடனை பற்றி பேச போகிறோம். இப்போல்லாம் ஆன்லைனில் கடன் கொடுக்கறது ரொம்ப ஈஸியாகிடுச்சு.
நம்ம போர்ட்ஃபோலியோ வேல்யூ எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இருக்கிற பிளாட்ஃபார்ம்லலாம் உங்கள் போர்ட்ஃபோலியோ மதிப்பு என்னன்னு தெரியும். அவங்க என்ன பண்ணுறாங்க, டிஜிட்டலாக உங்களை அப்ரோச் பண்ணி உங்களுக்கு பணம் வேணுமா பணம் வேணுமான்னு கேட்குறாங்க. உங்ககிட்ட தான் போர்ட்ஃபோலியோ இருக்குல்ல, அவசரத்துக்கு வேணால் வாங்கிக்கிங்கன்னு. அப்போது எந்த நேரத்துலையும் போர்ட்ஃபோலியோக்கு அகேன்ஸ்டாக பணம் வாங்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையை நம்ம கொடுத்துட்றாங்க. டிஜிட்டலாக உடனே பணம் வந்துருன்ற அந்த நம்பிக்கையும் கொடுத்துட்றாங்க. ஸோ கடன் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் அகெயின்ஸ்ட் your investments அப்படிங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப மைண்டில் ஊறி போயிடுது. இப்படி ஊறி போகும்போது ஒரு மூணாவது வகையான ஒரு கடன் வருது. அது சொத்துக்கு எதிராக கடன் வாங்குவது அப்படிங்கிறது. எந்த ஒரு ஃபைனான்சியல் ரிக்குவயர்மெண்ட் நமக்கு வந்தாலும் இதை டச் பண்ணலாமா அப்படின்னு நேச்சுரலாக நம்ம மைண்டில் தோணுது. நான் மியூச்சுவல் ஃபண்டை போய் ரிடீம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாக்கா உடனே உங்களுக்கு லோன் வேணுமான்னு மிக மிக பெரிய பணக்காரர்கள்ட்ட வெல்த் அட்வைசர் சொல்றாங்க. ஸோ கோடிக்கணக்கான சொத்து வச்சிருக்கிற இன்வெஸ்டர் என்கிட்ட 5 crore சொத்து இருக்கு, 2 crore property வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி ரிடம்ஷன் பண்ண போகும்போது நீங்க ஏன் ரெடீம் பண்றீங்க, இந்த 5 crore அகேன்ஸ்டா லோன் வாங்கி கொடுத்துறேன், நீங்க அப்புறம் அடைச்சிருங்க, இல்லை ப்ராஃபிட்லேருந்து பே பண்ணிங்க, எதையாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரிடம்ஷனை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அப்போ சொத்தை விற்று சொத்து வாங்க வேண்டிய ஒரு பிளான்ல இருந்து சொத்தை அடமானம் வச்சு சொத்து வாங்க வேண்டிய ஒரு பிளானுக்கு மாறிடுறாரு. இது சொத்து வாங்குறதுக்கு வாங்குற கடன். கார் வாங்குறதுக்கு செலவு பண்றதுக்கு கூட பீப்புள் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாலிடே போறதுக்கு போர்ட்ஃபோலியோக்கு அகேன்ஸ்டா லோனை வாங்கி அதை செலவு பண்றாங்க. கேட்டால் அப்புறம் இஎம்ஐயா மாற்றி கட்டிக்கலான்னு. ஒருவேளை சமீபத்தில் இந்த அதானி கிரைசிஸ் நடந்த மாதிரி போர்ட்ஃபோலியோ திடீர்னு இறங்குச்சுனாக்கா சொத்தை வித்துருவாங்க அவங்க, இல்லை உங்களை காசை உடனே கட்ட சொல்லுவாங்க. அதுதான் லெண்டிங்கினுடைய பிரின்சிபல். ஸோ தேவையில்லாத ஒரு கடன், தேவையில்லாத ஒரு தலைவலியை ஓனானை தூக்கி மடியில் விட்டுக்கிட்ட மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு செய்கிறாங்க. இதுக்கு டெக்னாலஜி, டிஜிட்டல் மாடல்ஸ், பிளாட்ஃபார்ம்ஸ் மிகப்பெரிய ஒரு கேட்டலிஸ்டாக இருக்கு. என்ன ரீசன்னா அவங்க ஈஸியாக பணத்தை கொடுக்க முடியும், ஈஸியாக எடுக்க முடியும், அவங்களுக்கு ஈஸியாக பணமும் கிடைக்குது. இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு ரெண்டு வகையான இன்கம் கிடைக்கும். ஒரு பக்கம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்கம், இன்னொரு பக்கம் நீங்கள் கடன் வாங்கும்போது அவங்களுக்கு அதை விட அதிகமான இன்கம் கிடைக்குது. ஸோ விற்காம தடுத்து கடன் வாங்க வைக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு முதலீட்டு உலகில் ஒரு மிகப்பெரிய யுக்தியாக மாறிவிட்டது. இதை சாதாரண இன்வெஸ்டர்லேருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் வரைக்கும் இண்டஸ்ட்ரி அவங்களுக்கு செய்யுது. அவங்களும் அதை வில்ஃபுல்லாக வில்லிங்காக செய்கிறாங்க. வாண்டடாக வண்டியில் ஏறுறதுன்னு வாங்க. அதுதான் எல்லாரும் இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு தப்பு. தெரிஞ்சே செய்யக்கூடிய இந்த மூன்றாவது வகை தப்பு என்ன பண்ணும்னா பெரிய தலைவலிக்கு உங்களை செட்டப் பண்ணிடும். ஏன்னா மார்க்கெட் என்னைக்காவது ஒரு நாள் பெரிய ஆட்டத்தை காணும், அன்னைக்கு உங்க சொத்து மதிப்பு குறைஞ்சிரும், கடன் மெதுவாக அடைஞ்சிக்கிட்டு இருக்கும். அவங்க கொடுக்கக்கூடிய பணத்துக்கும் உங்க சொத்து மதிப்புக்கும் கேப் வந்துன்னா உடனே பணம் கொடுங்க 24 மணி நேரத்துலன்னு கேட்பாங்க. நிச்சயமா நம்மளால ஏற்பாடு பண்ண முடியாது. அன்னைக்கு அந்த சொத்தை வித்துருவாங்க. வித்த உடனே என்ன ஆகும்? நீங்க லோயஸ்ட் வேல்யூல சொத்தை இழந்துட்டீங்க. அதுக்கப்புறமா நீங்க அவங்களுக்கு கடனாளியா இருப்பீங்க. அந்த சொத்துல நீங்க அடைஞ்ச லாபத்தெல்லாம் நீங்க அந்த ஒரு நாள்ல இழந்துட்டீங்க. அது மட்டும் இல்ல, மறுபடியும் அந்த சொத்துல அடையக்கூடிய லாப வாய்ப்பையும் அன்னைக்கு இழந்துட்டீங்க. ஸோ ஒரு ஹோப்லெஸ் சுச்சுவேஷன்ல நீங்களே உங்களை லேண்ட் பண்ணிக்கிறீங்க.
இதுவும் இன்னைக்கு நிறைய நடக்குது. அதுவும் டிஜிட்டல் மாடலில் பிளாட்ஃபார்ம்ஸில் கடன் கொடுக்கறதுங்கிறது முக்கியமான பிஸ்னஸாக இருக்குது. ஸ்டாக் புரோக்கிங்கை விட, ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் ட்ரேடிங்கை விட இந்த லோன் கொடுக்கறதுங்கிறது மிக முக்கியமான ஒரு பிஸ்னஸாக இருக்குது. சமீபத்தில் நான் பார்த்த ஒரு நிகழ்வுல கூட லோன் கொடுக்கக்கூடிய ஆப்ஸ் எக்கச்சக்கமாக வராங்க. இது எதை குறிக்குது? அதில் Business பண்ணுறது அவங்களுக்கு மோர் ப்ராஃபிட்டபிள் அப்படின்னு தெரியுது. ஸோ உங்களை INVEST பண்ண வைக்கிறது, ஆலோசனை கொடுக்கறது, இதெல்லாம் இன்னைக்கு நல்ல Business இல்லை. கடன்காரன் ஆகிறது ஒரு நல்ல Business அப்படின்ற மாதிரி ஆயிடுது. ஸோ மூன்று வகையான கடன்களை பற்றி நம்ம பேசணும். என்னை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் என்பவை எவ்வளோக்கு எவ்வளோ சேஃபாக வைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சேஃபாக வைக்கப்பட வேண்டியவை. கடன் என்பது எப்போ வாங்கணும்னாக்கா அது வந்து ஒரு வேல்யூ மாறாத ஒரு அசட்டுக்கு அகைன்ஸ்டாக வாங்குறதா என்றைக்குமே சேஃப். மாறாக டெய்லி வேல்யூ மாறக்கூடிய அசட்டுக்கு அகைன்ஸ்டாக கடனே வாங்கக்கூடாது. ஸ்பெகுலேஷனுக்கோ ட்ரேடிங்க்கோ கடன் வாங்கி INVEST பண்ணுறதோ ட்ரேட் பண்ணுறதோ நிச்சயமாக கேடு விளைவிக்கும். ஏன்னா ஃபெயிலியர் வரும்போது நமக்கு கம்பேக்கே இருக்காது, ஒரேடியாக நம்மளை சதாய்ச்சிரும். ஸோ அந்த ரீசனுக்காக இதை முற்றிலும் நம்ம தவிர்க்க வேண்டும். கடைசியாக அவசர தேவை இருக்கு அப்படின்னா சொத்தை வித்துட்டு செலவு பண்ணுறது பெட்டர். ஏன்னா ஃபைனான்சியல் அசட்டை உடனே விற்க முடியும். ஷேரையோ மியூச்சுவல் ஃபண்டையோ ஈஸியாக ரிடம்ஷன் பண்ணி பணத்தை எடுக்க முடியும். கூழுக்கும் ஆசை மீசைக்கு ஆசைன்னு சொல்லி ரிடம்ஷன் பண்ணாமல் கடனை வாங்கினீங்கன்னாக்கா நிச்சயமாக அது என்னைக்கோ ஒரு நாள் உங்களை போட்டு பார்த்துருவோம். கடன் வாங்கி INVEST பண்ணலாமா சார்னா சாதாரண முதலீட்டாளர்கள் நிச்சயமாக செய்யக்கூடாது. குடும்பஸ்தர்கள் நிச்சயமாக செய்யக்கூடாது. ஹாபிக்கு எக்கச்சக்க பணத்தை வச்சுக்கிட்டு என்னென்னமோ செய்கிறாங்க பாருங்க, அவங்க செய்யலாம். ஏன்னா அந்த பணம் போனால் அவங்களுக்கு பாதிப்பு கிடையாது. ஆனால் யார் குறிக்கோள்களை நோக்கி, கோல்ஸை நோக்கி INVEST பண்ணி வளர்றாங்களோ அவங்க நிச்சயமாக கடனை வாங்கி INVEST பண்ணுறது அப்படிங்கிறத தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்த்தால் மட்டும்தான் அவங்களுடைய முதலீட்டு பயணம் ஒரு சேஃப் ஜேர்னியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சேஃப் ஜேர்னியில் நீங்கள் எல்லோரும் பயணிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேற இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.